கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அன்பு இரக்கம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக ஏசாயாவின் புத்தகம் 49ஆம் அதிகாரம் வசனம் 15 வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். ஸ்திரீயானவள் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நான் வாசிக்க கேட்டோம் பிரியமானவர்களே. ஒரு அருமையான ஜீவ வார்த்தை. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் போவாளோ? அப்படி இரங்காமல் போனாலும் நான் உன்னை மறப்பது இல்லை. எந்த ஒரு தாயும் தன் பிள்ளையை மறக்க மாட்டாள். தன் குழந்தைக்காக உயிரை கொடுப்பாள். கண்ணும் கருத்துமாய் அந்த பிள்ளையை வளர்ப்பாள். அப்படிப்பட்ட அந்த குழந்தையை ஒரு தாய் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று இந்த வசனம் சொல்கிறது பிரியமானவர்களே. ஒரு தாய் ஒருத்தி ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு நடக்கும் பொழுது ஒரு அடர்ந்த காட்டிற்குள் அவள் மாட்டிக்கொண்டாள், அகப்பட்டு கொண்டாள். ஒரு குளிர் அதிகமாய் காணப்படக்கூடிய நாடு அது. வீட்டை விட்டு ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது இருட்டாகிவிட்டது. அந்த குழந்தையோடு அவள் கடந்து சென்ற பொழுது திடீரென்று பனிப்பொழிவு பெய்ய ஆரம்பித்தது. குழந்தை நடுங்கியது, தாயும் நடுங்கினாள். என்ன செய்வதென்று அறியாதபடி அங்கே காணப்பட்ட ஒரு குகைக்குள்ள தன் மேலாடையை கழற்றி அந்த குழந்தையை மூடி அந்த குகைக்குள்ள அந்த குழந்தையை அழகாக ஒரு அரையடைப்பாக வைத்துவிட்டு பாதுகாப்பிற்காக யாரையாவது பார்த்து கூப்பிட்டு தன் குழந்தையோடு வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக சற்று அப்புறம் சென்றாள்.
பனிப்பொழிவு அதிகமாய் காணப்பட்டனால அந்த தாய் நடுங்கி அவள் கீழே விழுந்து மரித்து போனாள். நேரம் கடந்து சென்றது. அங்கே அந்த காட்டு வழியாக வந்த வழிப்போக்கர்கள் அந்த குகையை பார்க்கும் பொழுது இங்கே ஒரு குழந்தை இருக்குதே என்று சொல்லி அந்த குழந்தையை எடுத்து பார்க்கும் பொழுது அந்த குழந்தை ஒரு பாதுகாப்போடு அது இருந்ததை கண்டார்கள், வேந்தார்கள். அப்படி பார்க்கும் பொழுது சற்று அப்புறம் செல்லும் பொழுது ஒரு தாய் குளிரிலே வாடி இறந்து போய் கிடந்தாள். பிரியமானவர்களே, ஒரு தாயினுடைய பாசத்தை பாருங்கள். தன் குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று தன்னுடைய ஆடையை கழற்றி அவள் செய்த தியாகத்தை பாருங்கள் பிரியமானவர்களே. வேதம் சொல்கிறது, அப்படிப்பட்ட அந்த தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இந்த உலகத்தில் எவ்வளோ தாய்மார்கள் தன் குழந்தையை, ஏதோ ஒரு தவற்றினால் பிறந்த குழந்தையை அனாதை இல்லத்தில் கொண்டு சேர்த்து விடுகிறார்கள், குப்பை தொட்டியில் போட்டு விடுகின்றார்கள். இதெல்லாம் மறந்து ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரீயானவள் தன் தாயை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பிரியமானவர்களே, நிச்சயமாக ஆண்டவர் உங்களை மறக்க மாட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே நமக்கு தாயும் தகப்பனுமாய் இருக்கிறார். உங்களை ஒருபோதும் மறக்க மாட்டார். உங்கள் நண்பர்கள் உங்களை மறந்து விடலாம், பெற்றோர் உங்களை கைவிட்டு விடலாம், ஆனால் ஆண்டவர் ஒருபோதும் உங்களை மறக்க மாட்டார். அந்த நம்பிக்கையோடு வாழ்ங்கள், அந்த நம்பிக்கையோடு அவரை தொழுது கொள்ளுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார், நல்வாழ்வை தருவார். நான் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரை, இந்த காலை வேளைக்கு சோதரம் சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஸ்திரீயானவள் தன் பிள்ளைக்கு இரங்காமல் போனாலும் நான் உங்களை மறப்பதில்லை என்று சொன்னீர் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, ஆண்டவரே, ஒரு போதும் நாம் மறந்துவிடக்கூடாது. நீர் எங்கள் தாயின் தகப்பனுமாய் இருக்கிறீர். உம்மை நான் பற்றிக்கொள்ள வேண்டும், உம்மை நம்ப வேண்டும். இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை இந்த நாளை ஆசீர்வதிங்க. அப்படிப்பட்ட சூழலில் காணப்படுவானால் ஆண்டவரே, இது எவ்வளோ பிள்ளைகள் அனாதையில காணப்படுகின்றார்கள் இந்த உலகத்தில், எவ்வளோ பெற்றோர்கள் அனாதையில காணப்படுகின்றார்கள் இந்த உலகத்தில். ஆண்டவரே, ஆண்டவரே, எவ்வளோ வாலி பிள்ளைகள், எவ்வளோ சிறிய பிள்ளைகள் பெற்றோரை இழந்து அனாதையில காணப்படுவதை அறிவீர் கர்த்தாவே. எல்லாருக்கும் நீரே ஒரு தாயும் தகப்பனுமாய் இருக்க வேணுமா கெஞ்சுறோம். அந்த துருக்கி தேசத்திலே, சிறிய நாட்டில் எவ்வளோ பிள்ளைகள், குழந்தைகள் ஆண்டவரே பெற்றோரை இழந்து அனாதையிலே காணப்படுது அறிவீர் ஆண்டவரே. நீரே தாயும் தகப்பனுமாய் இருக்கும்படி எனக்கு கெஞ்சுறோம் சாமி. இந்த செய்தி கேட்ட எல்லா பிள்ளைகளும் ஆசீர்வதிங்க. இந்த நாளில் காத்துக்கொள்ளுங்க. எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.